அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். வானவில் தமிழ்ச்சங்கம் வழங்கி இருக்கக்கூடிய இந்த நல்ல வாய்ப்பிலே உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில நம்ம நிறைய விஷயங்களை பயன்படுத்துறோம். ஆனா நம்ம அப்படி பயன்படுத்தக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் நமக்கு அர்த்தம் தெரியுமா அப்படின்னா நிச்சயமா தெரியாது. அதில் ஒன்றுதான் ஆதி காலத்திலிருந்து கண்டறியப்பட முடியாத ஒரு உண்மை, கடமையை செய் பலனை எதிர்பாராதே அப்படின்னா என்னங்க? இதுக்கு அர்த்தம் தான் என்ன? ஏன்னா கடமையை செஞ்சுட்டு நம்மளால பலனை எதிர்பார்க்காம இருக்க முடியாது. அந்த மாதிரி நம்ம எதையுமே செய்யறது கிடையாது. ஒரு ஓட்டப்பந்தய வீரன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், வேகமாக ஓடுகிறான். காரணம் என்ன? அந்த இடத்துல வேகமா போய் முதல்ல போனா முதல் பரிசு கிடைக்கும், பரிசு தொகை கிடைக்கும், பெயர் புகழ் எல்லாம் கிடைக்கும். நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு ஓட்டப்பந்தய வீரன் நம்மளை எல்லாரும் சொல்லுவாங்கன்னு ஒரு பெருமை கிடைக்கும். அந்த காரணத்தினாலதான் அவன் ஓடுறான். இது போல எந்த காரணமே இல்லாம சும்மா எவனாவது ஓடுவானா? நிச்சயமா ஓட மாட்டான். ஒரு மாணவன் இரவு முழுவதும் கண் விழித்து படிக்கிறான். அதற்கு என்ன காரணம்? அடுத்த நாள் காலையில் நன்றாக பரீட்சை எழுதினால் நிறைய மதிப்பெண் கிடைக்கும், நல்லா ஒரு கல்லூரி கிடைக்கும், நமக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும். ஒரு பலனை எதிர்பார்த்து தான் நம்ம எல்லாமே செய்யறோம். பலன் இல்லாமல் நாம் எதையாவது செய்வோமா? நிச்சயமாக செய்ய மாட்டோம். அப்புறம் எப்படி ஒரு காரியத்தை செய்துவிட்டு பலனை எதிர்பாராமல் இருப்பது? அப்ப இந்த கடமையை செய் பலனை எதிர்பாராது என்று பகவத்கீதையில வரக்கூடிய இந்த விஷயத்திற்கு அர்த்தம் தான் என்ன? ஆதி காலத்திலிருந்து விடை கண்டுபிடிக்க முடியாத ஒரு கேள்வி இது. இதுக்கு மகாபாரதத்திலே ஒரு அழகான இடம் வருகிறது. எப்படிங்க கடமையை செஞ்சுட்டு பலனை எதிர்பார்க்காம இருக்கிறது அப்படின்னா என்ன அப்படிங்கிற விளக்கம் மகாபாரதத்திலே ஒரு அழகான இடத்தில் வருகிறது. போர்க்களம், சண்டை ரொம்ப பயங்கரமா நடந்துட்டு இருக்கு. அர்ஜுனனுடைய மகனான அபிமன்யு இறந்து போய் விடுகிறான். அர்ஜுனன் அப்பதான் சாயங்காலம் தான் பாசறைக்கு வந்து தன்னுடைய மகனுடைய பிரேதத்தை பார்க்கிறான். பார்த்துட்டு அழுகிறான். அழுதுட்டு கேட்கிறான், என்னுடைய மகனை யார் கொன்றது என்று கேட்கிறான். உடனே தருமன் சொன்னா அதுக்கு பதில், அப்ப அவனுடைய மகன் மிகப்பெரிய வீரன், அவனை ஒருவனால் கொல்ல முடியாது, எல்லோரும் ஒன்றாக சேர்ந்துதான் கொன்றார்கள். ஆனா அப்படி கொன்னவங்கள மிக முக்கியமான ஆள் யாருன்னா சிந்து நாட்டு மன்னன் ஜெயத்ரதன் தான்ப்பா, அவனை முக்கியமான ஆள், அவனை கொன்னதுல அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே அர்ஜுனன் ஒரு சபதம் செய்தான். நாளைக்கு காலையில் போர் ஆரம்பிக்கும், நாளைக்கு சாயங்காலம் போர் முடியும், போர் முடியும் போது அவன் உயிரோடு இருக்க மாட்டான், அதாவது சூரிய அஸ்தமிக்கும் போது அவன் உயிரோடு இருக்க மாட்டான் என்கிற ஒரு சபதத்தை மேற்கொண்டான் அர்ஜுனன். அடுத்த நாள் மறுபடியும் யுத்தம் தொடங்கியது. எதிரிப்படையில இருக்கிற எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து ஜெயத்ரதனை காப்பாத்திக்கிட்டே இருக்காங்க. நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு. ஜெயத்ரத கிட்டேயே அர்ஜுனனால நெருங்க முடியல. இன்னும் கொஞ்ச நேரம் தான், சபதத்துல தோத்தா அர்ஜுனனும் மரணம் அடைய வேண்டியதா என்கிற சூழ்நிலை வந்து விடுகிறது.
கிருஷ்ணபிரான்ட்ட போய் சரணடைந்தாடுறான். என்னால முடியல, நான் நிச்சயமா என்னுடைய வில்லாற்றல் மூலமாக ஜெயிச்சிடலாம் நினைச்சானா முடியல, ஏன் அப்படின்னு கேட்கிறான். அப்பதான் கிருஷ்ணன் இந்த அழகான தாற்பயத்திற்கு விடையே திறக்கிறார். அப்பா, எந்த ஒரு காரியத்தையுமே செய்யறதுக்கு மட்டும்தான் உனக்கு கடவுள் உரிமை கொடுத்திருக்காரு, அந்த காரியத்தினுடைய முடிவு உனது கைகளில் இல்லை என்று சொன்னார். இதுதான் மிகப்பெரிய ஒரு தாற்பயம். எந்த ஒரு செயலையும் நமக்கு செய்ய மட்டும்தான் இறைவன் வந்து அனுமதி கொடுத்திருக்கான், முயற்சிக்கிறது மட்டும்தான் நாம. ஆனா அந்த செயலுடைய முடிவு இறைவன் கைகள்ல இருக்கு. நம்ம தினமும் காலையில எங்கேயாவது ஒரு இடத்துக்கு கிளம்பணும்னு நினைக்கிறோம், கிளம்பியும் போறோம். ஆனா போய் சேர்றோமா? அது நம்ம கையில கிடையாது. ஒரு காரியத்தை நம்ம முடிக்கணும்னு நினைக்கிறோம், அந்த காரியம் முடியுமா? அது நம்ம கைகள்ல இல்லை. ஆனா நம்ம அந்த காரியத்தை செய்யலாம், அந்த உரிமை இறைவன் கொடுத்திருக்கிறான். அதாவது தாமஸ் ஆல்வா எடிசன் உட்கார்ந்து இரவு முழுவதும் மின் பல்பு கண்டுபிடிச்சிட்டே இருப்பாராம், ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாராம். ஆனா ஒரு நாள் கூட அந்த பல்பு எரியல. அவங்க மனைவி வந்து ரொம்ப கோபமா கேட்பாங்களாம், ஏங்க இவ்வளவு வருஷமா நீங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்கீங்க, அது வரவே மாட்டேங்குது, அதை விட்டுருங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். உடனே அதுக்கு தாமஸ் ஆல்வா எடிசன் சொல்லுவாராம், அப்பா இந்த வேலையை வந்து கடவுள் வந்து எனக்கு கொடுத்துருக்கான், நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அவன் வெற்றி கொடுத்தான்னா வெற்றி ஏத்துப்பேன், அவன் தோல்வியை கொடுத்தான்னா தோல்வி ஏத்துப்பேன், ஆனா நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன்னு சொன்னாராம். அதுதான் முயற்சிப்பதற்கு இறைவனுக்கு நம்ம வந்து இறைவன் வந்து நமக்கு வந்து ஒரு அனுமதி கொடுத்துருக்கான். அதனால நம்ம முயற்சிக்கலாம். அந்த முயற்சி வந்து வெற்றி அடையுமா இல்லை தோல்வி அடையுமா அப்படிங்கிற முடிவு இறைவன் கைகள்ல இருக்கு. இதுதான் கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற ஒரு தத்துவம். நம்ம நிச்சயமா கடமையை செய்யணும், ஆனா அந்த பலனை அந்த முடிவை இறைவனிடத்தில் விட்டுவிட வேண்டும். இறைவன் கொடுக்கிற அந்த பலனை மனமாற நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆக கடமையை செய்யுங்கள். இந்த விஷயத்தில் நாம் மனதில் எடுத்துக்கொண்டால் ஒரு காரியத்தை செய்யும் போது சலனம் கிடையாது, சபலம் கிடையாது, காரியம் சரியாக வருமா வராதா அப்படிங்கிற பிரச்சனை கிடையாது. இந்த காரியத்தை நம்மளா செய்யலாமா, அந்த அளவுக்கு நமக்கு தகுதி இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. அந்த காரியத்தை முயற்சிக்க சொல்லி இறைவன் உங்களை பணித்திருக்கிறான். நிச்சயமாக முயற்சி செய்யுங்கள், வெற்றி அடையுமா தோல்வி அடையுமா அப்படிங்கிற பலனை இறைவன் கொடுப்பான். ஆக கடமையை செய்யுங்கள், பலனை இறைவனிடத்தில் விட்டுவிடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல சிந்தனையில் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.